அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது பனிரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் சனிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது? இதோட நாள் நமக்கு சாதகமா இருக்குமா இல்ல பாதகமா இருக்குமா? சாதகம் இல்லாம ஒருவேளை இருந்துட்டா அது எப்படி நம்ம சமாளிக்கணும்? இதோட இந்த நாள்ல நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், இப்படி இந்த நாளினுடைய சிறப்பை தெரிஞ்சுப்போம். இதோட இந்த நாளும் பொழுதும் நல்லதாக இருக்க அந்த தெய்வத்துடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமா தேடிப்போம். அந்த வகையில இந்த நாள் ஒரு வார்த்தையில சொல்றேங்க, பயப்பட வேணாம், சாதாரணமா சிறப்பா நல்லதா அமைஞ்சிருக்கு. குறிப்பா உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய நாள்னு சொல்லலாம். ஆசைங்கன்னா பேராசைங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் அளவுக்கு அதிகமாவே இன்னைக்கு நம்ம ஆசைப்படுவோம். அது ஒண்ணும் தப்பு கிடையாது. ஏன்னா ஆசை அப்படின்னாவே அதுல மத்தவங்களுக்கு யாருக்கும் பாதிப்பு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க, நியாய தர்மத்துக்கு கட்டுப்பட்டு நல்லதை மட்டுமே செய்யணும்னு நினைக்கிறவங்க தான் இவங்க. இவங்க ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படுறாங்க அப்படின்னாவே அதுல எந்த அளவுக்கு மத்தவங்களுக்கும் நன்மைகள் ஒளிஞ்சிருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சோ அந்த வகையில இந்த நாள் பொதுவா சிம்ம ராசிக்காரங்க நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, தான் எரிஞ்சு மத்தவங்களுக்கு வெளிச்சம் தரக்கூடியவங்க. சோ உங்களுக்கு இந்த நாள் புதிய முயற்சிகள் கூட சாதகமா முடியக்கூடிய நாள். அப்போ ஆல்ரெடி ஒரு வேலையை வந்து முடிக்கணும் முடிக்கணும் செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த வேலை கண்டிப்பா நீங்க முடிச்சு வச்சுப்பீங்க. அதே போல உங்களுடைய காரியங்கள்ல அனுகூலம் உண்டாகும். அடுத்த குடும்ப வாழ்க்கையிலே கணவன் மனைவிக்கிடையே அந்யூன்யம் அதிகமாகும். தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. இது தாய் மட்டும் இல்லைங்க, தந்தையாருக்கும் உடல் ஆரோக்கியத்துல அக்கறை தேவை. இதோட வாழ்க்கை துணையோட ஆலோசனைகள் இன்னைக்கு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். அடடா, நீ என்னம்மா சொல்ற, என் வாழ்க்கை துணை தான் எனக்கு முதல் எதிரியே, வாழ்க்கையே இவ்வளோ கஷ்டகாலமா போறதுக்கு காரணமே அவர் தானே அவதானே அப்படின்னு நீங்க சொன்னாலும் இந்த நாள் அவங்க வந்து உங்களை புரிஞ்சுப்பாங்க. சில விஷயங்களுக்கு அவங்க செஞ்ச தப்பு உணர்ந்துகிட்டு உங்களுக்கு உறுதுணையாவும் இருப்பாங்க. இதோட ஒரு சிலருக்கு வெளியூர் பயணங்களை தவிர்க்கிறது சிறப்புங்க. நம்ம போய் தான் ஆகணுமா அப்படின்ற ஒரு எண்ணத்தை நீங்க மனசுல வச்சுக்கணும். திட்டமிட்டு செயல்படுங்க. ஆஹ் போகணும் வரணும் அப்படின்னாக்கா அதுவுமே திட்டமிடுதல் இருக்கதான் வேணும். குறிப்பா நம்முடைய உடைமைகள் மீது பாதுகாப்பு தேவை. அதே போல நம்ம போகக்கூடிய வண்டி வாகனம் என்ன ஏதுங்கிறத கொஞ்சம் முன்கூட்டியே எச்சரிக்கையா செக் பண்ணிக்கிட்டு போயிட்டு வர்றது சிறப்பு. இதோட அலுவலக பணிகள்ல தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். அதிகாரிங்கிட்ட பாராட்டுகள் கிடைக்கும். ஒட்டுமொத்தமா இந்த நாள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உற்சாகத்தை தரக்கூடிய நாள்னு சொல்லலாம். இதோட சொந்தமா தொழில் செய்யக்கூடிய வியாபாரம் செய்யக்கூடிய ஆண்கள் பெண்கள் விற்பனை லாபம் அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்ததை விட கூடுதலாக கிடைக்கக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு.
இதோட உங்களை சுத்தி இருக்கிறவங்களுடைய சுயரூபம் இன்னைக்கு தெரிய வரும். இத்தனை நாளா நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்ற ஒரு புரிதல் இல்லாம தான் வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு. ஆனா இன்னைக்கு அந்த நல்லவங்களையும் கெட்டவங்களையும் கட்டாயம் நம்ம அடையாளம் கண்டுபிடிச்சிருவோம். அது நமக்கு நிறைய விஷயங்கள்ல பலனுள்ளதா இருக்கும். அதே போல அக்கம் பக்கம் வீட்டார்கிட்ட ஆதரவு பெருகுது. குடும்பத்துல உங்களுடைய கை ஓங்கி இருக்க போகுது. நட்பால ஆதாயம் உண்டாகுது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நெளிவு சுழிவுகளை கத்துக்க போறீங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். ஒட்டுமொத்தம் உங்களுடைய கனவுகள் எல்லாமே நனவாக்கூடிய நாள்னு கூட சொல்லி முடிக்கலாம். இதோட இன்னைக்கு உடன்பிறப்புகள் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டக்கூடிய நாள். நேத்திக்கு பாதியில் நின்று போன வேலை கூட இன்னைக்கு திரும்பவும் அதை தொடங்கி செஞ்சு முடிச்சுப்பீங்க. இதோட மங்களகரமான நிகழ்ச்சிகள் நம்முடைய வீட்டுல நடைபெறுவதற்கான அறிகுறிகள் தோன்றும். அதாவது சுப நிகழ்ச்சிகள் ஏதாவது செய்யணும், ஏற்பாடு பண்ணணும்னு நினைச்சிருந்தா தாராளமா இன்னைக்கு வந்து அது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளை தொடங்கலாம். அது கைகூடி வரும். அதே போல பணம், பண பிரச்சனை தான் பாதி பிரச்சனைக்கு தீர்வா இருக்கு. அதே பண பிரச்சனை தான் நம்முடைய வாழ்க்கையில முக்காவாசி பிரச்சனைக்கு காரணமாவும் இருக்கு. சோ அப்படி இருக்கக்கூடிய பணம் இன்னைக்கு நாலாபுறமும் இருந்து வரும். புதிய நபருடைய அறிமுகம் கிடைக்கும். தம்பதிகளுக்கிடையே சண்டை சச்சரவு வடாம தடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா வாய் வார்த்தைகளை குறைச்சிக்கோங்க. புரியுதுங்களா என்ன சொல்றேன்னு? கணவன் மனைவியை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பேச்சுவார்த்தையில ஒரு மாதிரி சமாதானமா பேசி பழகுங்க. நீங்க என்ன, நான் என்ன, உங்க வீடு என்ன, எங்க வீடு என்ன, அந்த மாதிரி ஏதாவது பேச்சுவார்த்தை வருதுன்னா அந்த இடத்துல சிம்ம ராசி ஆண்களோ பெண்களோ அமைதியை கடைபிடிச்சுக்கோங்க. இல்லையா அந்த இடத்த விட்டு நகர்ந்துருங்க. ஆமாங்க அப்படிதாங்க, மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு கூட வந்துருங்க. அதே போல வியாபாரத்துல கடின உழைப்பால அதிகம் லாபம் ஈட்டுவீங்க. உறவுக்காரங்கிட்ட நல்ல செய்திகள் வரும். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் கற்பனை திறன் அதிகமாகும். உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த இடமாற்றம் மகிழ்ச்சி கொடுக்கும். குறிப்பா பணம் வரும் பணம் வரும்னு சொன்னா பெரும் தொகை கை கிடைக்கும். நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்களுக்கிடையே புரிதல் அதிகமாகும். அடுத்தா மாணவர்களுக்கு படிப்புல முதலிடத்தை பிடிப்பீங்க. அடுத்து விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நல்ல விளைச்சல் இருக்கும். திடீர் பயணம் உற்சாகத்தை கொடுக்கும். விவசாயிகளுக்கு உடைய கோரிக்கைகள் எல்லாமே நிறைவேற போகுது. பெண்களுக்கு பணவரவு நல்லா இருக்கும். இது வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களா இருங்க, தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்க, இல்ல வேலைக்கு போகக்கூடிய பெண்மணிகளாக இருந்தாலும் சரி, பெண்களுக்கு இந்த நாள் சூப்பருங்க. கலைஞர்களுக்கெல்லாம் புதிய வாய்ப்புகள் வீடு தேடி வரும். மகிழ்ச்சி உண்டாகும். இது நாள் வரைக்கும் ஏமாத்திருந்த ஒரு நபரை இனி கையும் களவும் பிடிச்சிருவீங்க. இந்த விவசாயிகளுக்கு அரசு வழியில ஆதாயம் கிடைக்கும். அதே போல உங்களுடைய பால்ய நண்பர்கள், ரொம்ப நாளுக்கு முன்னாடி பார்த்த நண்பர்ப்பா பார்க்கணும்னு ஆசை அப்படின்னு மனசுல நினைச்சிருப்பீங்க. அந்த நண்பரை உங்களை தேடி வந்து பார்ப்பாங்க. அதே போல காதல் உறவுல இருக்கிறவங்க, இந்த காதல் அப்படிங்கிறது திருமணத்துக்கு தயாராகும். இதுவே ஒருத்தர் கீழே வேலை பார்க்கக்கூடிய உங்களுக்கு உங்க நேர்மையை கண்டு நிர்வாகம் வந்துட்டு உயர் பதவி கொடுக்கும். உறவுக்காரங்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்தா மனக்கசப்பு நீங்கும். குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும்.
ஆனா தெரிஞ்ச நபர்கள்கிட்டே கூட நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். இன்னைக்கு இன்னும் கூடுதலா தெரியாத நபர்கள்கிட்ட ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அதே போல ஒரு சிலருக்கு எதிர்பாராத செலவு உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தெரிஞ்ச தொழிலோ தெரியாத தொழிலோ முதலீடு செய்யறதை இன்னைக்கு தவிர்த்துக்கோங்க. அதே போல வங்கி கடனை அடைக்கிறதுக்கு இன்னைக்கு வாய்ப்பு அமையும். சினிமா, நாடகம் இது போன்ற துறைகள் இருக்கவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். இல்லம்மா நான் வந்து தொழில் பண்ணிட்டு இருக்கேன், ஆண்கள் பெண்கள் என்ன தொழில் வேணா செய்யுங்க, இன்னைக்கு வந்து செழிப்பா இருக்கும் தொழில். இதோட குடும்பத்திலேயே உங்களுக்கான ஒத்துழைப்பு மேம்படுது. சிலர் வந்து வீடு மனை வாங்கக்கூடிய முயற்சிகள்ல ஈடுபடுவீங்க. திருமண முயற்சிகள் ஏதாவது இருந்தாக்க இன்னைக்கு அது வந்து வெற்றி பெறும். பெற்றோர்களை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. இதை அடுத்து காதல் விவகாரம். காதல்ல இருக்கிறவங்களுக்கு மனசுக்கு இனிய சம்பவங்கள் நடக்கும். பெற்றோர்கள்லாம் உங்க மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு ஒத்துழைப்பா இருப்பாங்க. பெண்களுக்கெல்லாம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். குறிப்பா பண உதவி கிடைக்கும். இதோட நீண்ட நாட்களாக உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். ஒரு சில விஷயங்கள்ல சிம்மராசி கவனமா இருக்கக்கூடிய இடம்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? அதோட என்னதான் இன்னைக்கு நீங்க வந்து முட்டி மோதி உங்க திறமையெல்லாம் ஒட்டு மொத்தமா வெளிக்காட்டி வேலை செஞ்சாலும் உங்களுக்கு மிஞ்சுறது என்ன தெரியுமா? ஆஹ் அப்படியே பெருசா செஞ்சுட்டேன் அந்த மாதிரிதான் வரும். அதனால நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, பெருசா முயற்சி பண்ண வேணாம். இருக்கிற வேலையை சாதாரணமா செய்யுங்க, அதுவே போதுமானது. தனவரவு அதிகமாகுது. எதிரிகள்லாம் உங்களுக்கு அடிபணிஞ்சு போவாங்க. ஆரோக்கியம் மேம்படும். பயணங்கள் சுகம் தரும். உங்களுக்குன்னு தனி வீடு அமையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல சுபகாரியங்களால குதூகலம் நிறையும். அனைத்து செயல்பாடுகளுமே எளிமையா வெற்றி பெறும். உல்லாசமான சுற்றுலா பயணம் போறதுக்கு ஒரு சிலருக்கு வாய்ப்பு அமையும். மனைவி கிட்ட உதவி பெற்று மகிழ்ச்சி அடைவீங்க. தன்னம்பிக்கை கூடுது. இதோட தடைப்பட்ட காரியங்களை கண்டு இன்னைக்கு தன்னம்பிக்கை இழக்காதீங்க. துணிவா செயல்படுங்க, அது கைகூடி வரும். குடும்பத்துல சுகத்திற்கும் திருப்திக்கும் குறைவு இருக்காது. கோபத்தால ஒரு சிலருக்கு குழப்பங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கோபதாபங்களை விட்டுழிங்க. இதை அடுத்து ஏதோ கோர்ட்டு கேஸ் வழக்கு இருக்கு அப்படின்னா இன்னைக்கு ஒத்தி போடுறது நல்லதுங்க. ஆஹ் மற்றபடி வீட்டுல உள்ள விலை உயர்ந்த பொருட்களை பாதுகாப்பா வச்சுக்கோங்க. ஏன் சொல்றேன்னா, அதை வந்து நீங்க தொலைக்கிறதுக்கும் இல்ல மத்தவங்க திருடிட்டு போறதுக்கும் இந்த மாதிரி வாய்ப்பு இருக்கு. புரியுதுங்களா? அடுத்ததா பொருளாதாரத்துல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாள். மனதளவுல உங்களுக்கு இருந்த கவலைகள் நீங்கி உற்சாகம் பெறக்கூடிய நாள். கோர்ட்டு கேஸ் வழக்குகள் சாதகமா முடியும். உடல் ஆரோக்கியத்துல இருந்து வந்த இன்னல்கள் விலகுது. எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள், அதன் மூலம் சில மாற்றங்கள் உருவாகுது. கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். ஆசைகள் மேம்படக்கூடிய நாள். அடுத்த அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு பேச்சுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. மற்றபடி நடக்கிற விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமா நடக்கும்.
இதோட உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்மேற்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் இரண்டு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை நிறம். அடுத்தா நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. இதோட இழுபறியாக இருந்த வேலையை இன்னைக்கு வந்து ஈஸியா செஞ்சு முடிச்சுப்பீங்க. இதோட வியாபார ரீதியா தனிப்பட்ட தொழில் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதே போல உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில ஏதாவது காரியங்கள் நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா பிற்பகலுக்கு மேல அவங்க கிட்ட கேட்டு பாருங்க. உங்களுடைய காரியங்கள் எல்லாமே அனுகூலமா முடியும். அடுத்ததா பூரம் நட்சத்திரம். புதிய முயற்சிகளை காலையிலேயே தொடங்குறது நல்லதுங்க. இதோட உற்சாகத்தோட செயல்பட்டு இன்னைக்கு நினைச்சதை சாதிப்பீங்க. உடல் நிலையில ஏற்பட்டிருந்த பாதிப்புகள் விலகுது. மேலும் ஒரு வரியில சொல்லணும்னா உங்களுடைய இன்னல்கள் விலகக்கூடிய நாள். அடுத்தா உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். பிரச்சனைகள் எல்லாமே குறையக்கூடிய நாள். எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். உங்களுடைய செல்வாக்கு உயரும். இதோட உறவுக்காரர்கள் வருகையினால சிலருக்கு சங்கடங்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால சொந்த பந்தங்கள் கிட்ட பார்த்து சூதானமா நடந்துக்கோங்க. அவங்க ஏதாவது சொல்ல வராங்க அப்படின்னா கூட கேட்டுக்கோங்க. ஆனா உங்களுடைய குடும்ப ரகசியங்களை அவங்க தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவாங்க. அதனால நீங்க கட்டி காப்பாத்துறது உங்களுடைய பொறுப்பு. இதோட இந்த நாள் நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும்? மன வலிமையை தரக்கூடிய ஆஞ்சநேய பெருமான வழிபாடு செய்யணும். வரக்கூடிய பக்தர்களுக்கு எல்லா ஆற்றலையும் கொடுத்து மனசு ஒண்ணு உறுதிப்படுத்துனாவே போதும், எதையும் சமாளிக்க முடியும், சாதிக்க முடியும் இல்லையா? அந்த வகையில வாயுவின் புத்திரன் அழைக்கக்கூடிய காற்றோடு காற்றாக கலந்து நமக்கு எங்கும் நிறைந்திருந்து நம்மளை காப்பாற்றக்கூடியவரா விளங்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு சிறப்பு. அதே போல இந்த நாள் முழுக்க நீங்க சொல்ல வேண்டிய மந்திரச்சொல் ஜெய் ஸ்ரீராம். இவ்வளவுதான். எத்தனை முறை சொல்ல முடியுமோ சொல்லுங்க. நூத்தி எட்டு முறையோ இல்ல ஆயிரத்தி எட்டு முறையோ. கைகளால எழுதுவது இன்னும் சிறப்பு. அதை கைகளால எழுதி மாலை கட்டி அவருடைய கழுத்துல கொண்டு போட்டுட்டீங்க அப்படின்னா ஜெய் ஸ்ரீராம் உச்சரிச்சு பாருங்க. ஓடோடி உங்க பக்கத்துல வந்து நிப்பார். என்னப்பா பிரச்சனை உனக்கு, வாப்பா பாத்துக்கலாம் அப்படின்ற அளவுக்கு. இன்னும் சுருக்கமா சொல்லணும்னா ராமநாமம் எங்கெல்லாம் கேக்குதோ அங்கெல்லாம் நிச்சயமா ஆஞ்சநேய பெருமான் இருப்பார். அந்த வகையில இன்னைக்கு நீங்க ராமநாமத்தை ஜெபிச்சீங்கன்னா ஆஞ்சநேயர் கிட்ட நீங்க நெருங்க முடியும். இது வந்து மறுக்கவே முடியாத ஒரு உண்மை. சரிங்களா? யாருக்குமே இல்லாத ஒரு சிறப்பு ஆஞ்சநேய பெருமானுக்கு இருக்கு. அதையும் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. இரு வழிபாடு செய்வதனால எப்பேற்பட்ட கஷ்டம் உங்களை வந்து சூழ்ந்திருக்கட்டும், குறிப்பா சனி பகவானால உங்களுக்கு இருக்கக்கூடிய சங்கடங்களுக்கு இவர் வழிபாடு பெரும் துணை புரியும். இதுல அவருக்கு ஏதாவது நம்ம வழிபாட்டுக்கு ஏதாவது முறைகள் இருக்கா அப்படின்னாக்கா வெற்றிலை மாலை வழிபாடு, வெண்ணெய் காப்பு அலங்காரம். இதனால மனசுல தாங்கவே முடியாத அளவுக்கு வேதனை இருக்கு சாமி, இதை செய்யுங்க, மறைஞ்சு போகும். துன்பங்கள் எல்லாமே தூசியாக பறந்து ஓடும். அவரை நினைச்சா போதும் புத்தி வரும், பக்தி வரும், புகழ் வரும், செல்வம் வரும், மன உறுதி வரும், வீரம் வரும். அனைத்துக்கும் மேலா அவர் வந்து கடும் பிரம்மச்சாரி.
ஸோ அவரை நீங்க மனசுல ஒரு நொடி நினைச்சா போதும், தேவையில்லாத ஏதாவது காம உணர்வுகள் இருந்தா கூட சரி, அது உங்க மனசை வந்துட்டு நெருங்கவே நெருங்காது. ஆஞ்சநேய பெருமானுக்கு விரதம் இருந்துட்டீங்க அப்படின்னா குடும்பத்துல குதூகலம் உண்டாகும், எதிரிகள் தொல்லைகள் எல்லாமே நீங்கி வெற்றி கிடைக்கும், உறவுக்காரங்கிட்ட நட்பு அதிகமாகும். இதன் மூலமே குபேரனுக்கு இணையான வாழ்க்கையும் அமையும். அப்ப சனிக்கிழமை சனிக்கிழமை செஞ்சா போதும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அப்படி மட்டும் இல்லை, தினம் தினம் நீங்க அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துல விற்றக்கூடிய ஆஞ்சநேய பெருமான வழிபாடு செய்தீங்க அப்படின்னா, அவர் வழிபாடு செஞ்சுட்டு அன்றாட வேலைகளை செய்து வந்தால் வெற்றி மீது வெற்றி வரும். அதே போல பதிமூன்று முடிச்சுகள் இருக்கக்கூடிய அனுமன் விரத கயிறை கையில கட்டிக்கிட்டீங்க அப்படின்னா எல்லா முயற்சிகளும் இடையூறு இல்லாமல் நிறைவேறும். ஸோ சிம்ம ராசிக்காரங்களே, சிம்மராசி மட்டும் இல்லை, எந்த ராசிக்காரங்களா இருந்தாலும் சரி, இந்த ஆஞ்சநேய பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு மனதளவுல உறுதி, உடல் அளவுல வலிமை, செல்வ நிலையில உச்ச வாழ்க்கை, ஸோ எல்லா விதங்கள்லையுமே உயர்வை தரக்கூடிய இந்த வழிபாடை தவறாம மேற்கொள்ளுங்க. நினைச்சது கிடைக்கும், கிடைக்கிறது எல்லாமே நீங்க நினைச்சதுக்கு மேலாவே இருக்கும். வாழ்த்துக்கள்.